Welcome Chris land promoter. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன்லேருந்து புத்தளம் புத்தளம் பகுதியில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. விலை குறைஞ்ச ப்ரைஸு, நாலரை சென்ட் வீட்டு மனை. சுற்றி உங்களுக்கு ஃபென்சிங் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. என்ன பார்த்தீங்களா? ஆ கல் வச்சு ஃபென்சிங் சுற்றி போட்டு முன்ன ஒரு நாலு கேட்டு, ஒரு கேட்டு போட்டிருக்காங்க. நாலு அடியில் கேட்டு போட்டு உங்களை நல்லா வச்சுருக்காங்க. இந்த நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. பக்கத்துல எல்லாம் தென்னை மரங்கள், நல்ல செழிப்பான இடம், வீடுகள் எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு நல்ல குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு வீட்டு மனை வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதை நீங்கள் எடுக்கலாம். விலையும் கம்மி தான் உங்களுக்கு. அவங்க வீட்டு ஓனர் நமக்கு சொல்கிறது வந்து மூணு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. விலை குறைஞ்ச ப்ரைஸு. இந்த பிளாட் வந்து உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. கிழக்கை பார்த்து இருக்குது. கிழக்க கிழக்கை பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல பாதையை நீங்கள் பார்க்கும்போது பதினோரு அடி பாதை. இந்த கல் வச்சு அழகாக ஃபென்சிங் போட்டு சேஃப்டியாக கேட்டெல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. பாதை பதினோரு அடி. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. இந்த லேண்டு பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. இது வாங்கி அவங்க வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இதில் இது பாதை பதினோரு அடி பாதை. பக்கத்தில் எல்லாம் வாங்கி நல்ல மரங்கள் எல்லாம் வச்சு விட்ருக்காங்க. தென்னை மரம் எல்லாம் வச்சு நீட்டாக நல்லா வச்சுருக்காங்க. நமக்கு ஃபஸ்ட்டு பிளாட்டே வந்துடும். வீட்டு பக்கத்துலேயே நமக்கு இந்த பிளாட்டு வந்துடும். ஃபென்சிங் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. என்ன தெரியும் பார்த்தீங்களா? கேட்டு போட்டு அழகான பிளாட்டு. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி இருபதாயிரரூவா கேட்குறாங்க. வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கலாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்தீங்களா, முன்ன கேட்டு போட்டு இந்த கேட்டு போட்டு புத்தளம் புத்தளம் பகுதியில் இருக்குது. பாதை என்ன இருக்குது, பக்கத்தில் வீடுகளெல்லாம் இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள், வீடெல்லாம் இருக்குது. நேர் ஏற்றால வீடு என்ன இருக்குது பார்த்தீங்களா? தெரு, அதில் வீடெல்லாம் இருக்குது. ஆளுகளை வீடெல்லாம் இருக்குது. என்ன இருக்குது பிளாட்டு என்ன இருக்குது உங்களுக்கு? சரியா? மொத்தம் அஞ்சரை சென்ட்டு. விலை குறைஞ்ச ப்ரைஸ் இருக்கிறதுலே விலை குறைஞ்ச ப்ரைஸு. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி இருபதாயிரரூவா கேட்குறாங்க. நாலரை சென்ட்டு வீட்டு மனை. அது பக்கத்தில் நிற்க கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு இந்த இடம். உங்களுக்கு இந்த இடம் வாங்கி போடலான்னா உங்களுக்கு நல்ல சேஃப்டியாக நம்ம சுற்றி ஃபென்சிங்கெல்லாம் போட்டு கேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு நாலு தென்னை மரம் அஞ்சு தென்னை மரம் வாங்கி வைக்கலாம். வச்சா நல்ல காய்ப்புள்ள மரம் உங்களுக்கு. இங்கே தென்னை மரம் வச்சாலும் நல்ல காய்ப்பு இருக்கும் உங்களுக்கு. மணல் வந்து அப்படிப்பட்ட மண், உடனே மரங்கள் எல்லாம் வரும். நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். பக்கத்தில் எல்லாம் வச்சுருக்காங்க.
மாமரம் எல்லாம் வச்சு நல்ல காய்ப்புள்ள மரமாக தான் இருக்குது. நல்ல பாதை நல்லா இருக்குது. லேண்டு நம்ம லேண்டு என்ன இருக்குது. உங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கி போடலாம். சென்னையில் இருப்பீங்க நீங்கள், பெங்களூரு, வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா ஒரு லேண்டு வாங்கி போடணும் நல்ல பாதையோட அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்த நீங்கள் வாங்கி போடலாம். நம்ம வாங்குறது நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்கிறது எல்லாமே நல்ல நல்ல பிளாட்டுகள் பார்த்து நம்ம வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வீட்டு ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு வாங்கி தரலாம். இது நம்ம நேரடியாக ஓனர் தான் வந்திருக்காங்க, இடத்த காமிச்சு தந்திருக்காங்க. நம்ம வியூவர்ஸ் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். புத்தளம் பகுதியில் இருக்குது. மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஒரு சென்ட்டுக்கு, நாலரை சென்ட் இருக்குது. நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.